கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வரணும்னு. நீங்கள் நாலு நாளாக ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் இன்ஜினியரிங் கல்லூரியில். இப்போ ஒரு கல்லூரியில் பதினோரு பேராசிரியர் இருக்கலாம். ஆனால் ஒரு பேராசிரியர் பதினோரு கல்லூரியில் ஆசிரியராக இருக்கலாமா? அதுதான் திராவிடியன் மாடல். முழு நேர ஆசிரியர், ஒரு ஆசிரியர் பதினோரு கல்லூரியில். இந்த லட்சணத்தில் ஸ்டேட் லிஸ்டில் ஸ்டேட் அதை கொடுத்துட்டோம்னா குட்டிச்சவரா போகாது கல்வி. எவ்வளோ மோசமான பொறுப்பற்றவர்கள். அதோட மொத்தமில்ல ரெண்டு நாள் முன்னாடி நம்ம யாரு அல்லோலியா பாபுவா இங்கே அடிக்கடி வருவார், சேகர் பாபுவா? ஏன்னா நமக்கு நீங்கள் உற்சாகம் வந்துடுத்துன்னு வைங்க, அவரோட சின்ன சின்னவர் இருக்கு, சொல்ல விஷயம் நிறைய இருக்கு. திராவிட முன்னேற்ற கழக ஊழல்ல உள்ள நுழைஞ்சோம்னா அது வாட்டுக்கு போகும். அந்த சேப்பாக்கம் சேக்குவாரையா சேத்தவாரியோ அவர் சொல்றாரு, இங்க எதுவுமே என் வார்த்தை இல்லை. உதயநிதி என்ன சொல்றாரு? நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர். இது சொன்னாரா சொல்லலையா? இப்ப எங்க சகோதரர் பால் கனகராஜ் கூட தான் இருக்காரு, எனக்கு வக்கீலே அவர் தாங்க. அந்த பாரபட்சங்கள் எங்களுக்குள்ள கிடையாது, இருந்தது இல்லை. ஆகவே அப்ப அவர் சொன்ன உடனே நம்ம சேகர் பாபு அல்லேலுயா அல்லேலுயான்னு யார மாதிரி இந்த கோவிலெல்லாம் சாத்தானின் கூடங்கள்னு பேசின நாலு மாவடி மோகன் சீலாசரஸ் மாதிரி இவர் கத்துனாரா கத்தலையா? அவர் தானே கத்துவாரு, நாலு மாவடி மோகன் சீலாசரஸ் அல்லேலுயா அல்லேலுயாம்பார். அந்த மாதிரி இந்த ஆள் கத்துனார். அதனால எனக்கு அவர் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு அல்லோலியா தான் ஞாபகம் வருது, அதனால சொன்னேன். அவர் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்கார். அப்போ அங்கே வந்த சாது சன்னியாசிகள் அவங்க சொல்றாங்க, பள்ளிக்கூடத்தில் மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் நான் ஆறாவது படிக்கும் பொழுது இருந்தது, நீதி போதனை வகுப்பு. ஆனால் அந்த வருஷத்தோட எடுத்துட்டாங்க. ஏன்? திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. அறம் செய்ய விரும்பு, அதுக்கு முன்னாடி படித்தோம். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது இருக்கா? இல்லை. ஏன்? அறம் செய்ய விரும்பாதே, ஊழல் செய்ய விரும்பு, அதனால எடுத்துட்டாங்க. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், அதெல்லாம் எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸு எடுத்துட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க? மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸ் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்காத காரணத்தால் கஞ்சா அடிக்கிறான் பள்ளிக்கூடத்தில். நீங்கள் பாருங்க, அன்னைக்கு ஒரு பெரியவர் சொல்றாரு, நம்ம குழந்தைகளோட பள்ளிக்கூட புஸ்தகத்தை அதில் ஏதாவது பொட்டலம் இருக்கான்னு நாமளை தேட வச்சு விட்டானுங்களே பாவிகள். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை இந்த தமிழகத்தில் இருக்குன்னா, நம்ம குழந்தைகளோட புஸ்தக பைய நம்ம தொலாவி பார்க்குறோம், ஏன் பொட்டலம் இருக்குமோ? இதானுங்க இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிர்வாகிகள் எல்லாம் அப்படித்தான் இருக்கான். நீங்க பார்த்தா இந்த ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன் கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஜாஃபர் சாதிக்கு ரெண்டாயிரம் கோடிக்கு போதைப் பொருள் கடத்தியிருக்கான். ரெண்டாயிரம் கோடி. அதனால அவனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன பதவி? அயலார் அணி மாவட்ட இணை செயலாளர். சரிதானே நான் சொல்றது? தப்பா பேசலையே? இல்லை, பொதுவாக எனக்கு ஞாபகம் மறதி கிடையாது, இருந்தாலும் வெரிஃபை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ராமநாதபுரத்தில் இப்ராஹிம்னு ஒரு ஆள் நேற்று எழுபது கோடிக்கு மாட்டியிருக்கான். அவன் என்னவா இருக்கான்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கான் கிளாம்பாக்கத்தில். ஆக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த போதை கடத்தல் பேர் வழி பூரா திமுக காரனா இருக்கான். அது மட்டும் இல்லைங்க, இந்த எண்ணூற்றி எண்பது பேர் கைது பண்ணாங்களே, ஊழல் போட்டவனெல்லாம் பிடிச்சதா? நீங்கள் பார்த்தா அந்த ஊழல் போட்டவனை பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. வெளியில் இருக்கிற கதவுல கூட ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தா, ஏதோ என் வீட்டு இதில் கூட ஸ்டிக்கர் திமுக காரரை ஒட்டிட்டு போகலாம், தெரியாது. ஆனால் அந்த வீட்டுக்கு உள்ள ரூமு, அதுக்குள்ள ஊழல், அந்த ஸ்டிக்கர்ல ஸ்டாலின் வரப்போறாரு, விடியல் தரப்போறாருன்னு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கா இல்லையா? நீங்க பாருங்க, கஞ்சா கடத்தினாலும் திமுக காரன், ஹஷீஸ் கடத்தினாலும் திமுக காரன், ஊழல் போட்டாலும் திமுக. அதானே நிலைமை இன்னைக்கு. ஆகவே அந்த அளவிற்கு தமிழகத்தில் ஒழுக்கக்கேடு, ஒழுக்க சீர்கேடு இருந்துட்டு குழந்தைகளை காப்பாற்றுறது கஷ்டமா இருக்குங்க. இது என்ன அரசாங்கம்? இதை நியாயப்படுத்துறவர் சட்ட மந்திரியா? வெக்கக்கேடு. ரகுபதி அவர்கள் எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். ஆனால் இப்படி பேசலாமா? இப்படி பேசித்தான் நீங்கள் சட்டமந்திரியா இருக்கணும் ஸ்டாலின் கீழேன்னா அதை விட கேவலம் வேற கிடையாதா? ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு வாங்கங்கிறேன் நான். Come on, join B J P.
என்ன ஒரு கேவலம், கீழ்த்தரமான செயல் இல்லையா? ஆகவே நண்பர்களே, இன்னைக்கு கல்வி முழுமையாக கெட்டு போயிருப்பதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. That is Dravidian model. சரி, இப்போ இருக்கிற கரண்ட் இஷ்யூ, இந்த வாட்டர் கரண்ட்டுன்னு சொல்கிறோம். ஏன்னா கரண்ட்டே வாட்டர்லேருந்து எடுக்கணும். கர்நாடகாவில் கடுமையாக மழை. இப்போ வினாடிக்கு எத்தனை கன அடி தண்ணி வெளில வருது தெரியுமா? இப்போ லேட்டஸ்டாக ரெண்டு லட்சம் கன அடி, ரெண்டு லட்சம் கன அடி வெளியேறுது. மேட்டூர் அணையில் அதனுடைய உச்சபட்ச கொள்ளளவு நூற்றி இருபது அடி ஃபுல் ஆயிடுது. அப்போது இப்போ வர்ற ஒரு ஒரு சொட்டு தண்ணியும் வெளியேற்றி ஆகணும், இல்லைன்னா அணை தாங்காது. அதனால வெளியேற்றுறாங்க. இந்த வெளியேற்றுற தண்ணி இன்னும் பத்து நாள் கழிச்சு விவசாயிக்கு பயன்படுமா? விவசாயத்துக்கு யோசிச்சு பாருங்க. பத்து நாள் கழிச்சு வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு தண்ணி இல்லைன்னு விவசாயி கோரிக்கை வைப்பான். காரணம் என்ன? இந்த மூணு வருஷத்துல எத்தனை லட்சம் தடுப்பணைகள் இந்த அரசாங்கம் கட்டியிருக்கு? கேட்டால் ஒரு திமுக காரர் தான் சொல்கிறாரு, அண்ணே அப்படியெல்லாம் கேட்காதீங்க, உங்களுக்கும் பதில் வச்சுருக்கோம். என்னன்னு கேட்டால், மிக பெரிய அளவில் வங்காள விரிகுடாவே நாங்கள் கட்டி வச்சிருக்கோம், எல்லா தண்ணியும் கடலில் விட்டுருவோம். அட பாவிகளா, நீ தமிழனுக்கான அரசாயா? தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கின்ற மிக மோசமான ஆட்சி ஸ்டாலினுடைய ஆட்சி. வர்ற தண்ணி பூராத்தையும் கடல்ல கலந்துரும். ஏன்னா காவிரியிலிருந்து கொள்ளிடத்துக்கு இன்னைக்கு மடம் மாத்தியாச்சு. காவிரி உபரி நீர் வந்தால் அது போகிற இடம் கொள்ளிடம். கொள்ளிடத்துலேருந்து அது நேரம் எங்கே போகும்? பூம்புகாரில் கடல்ல போய் கலக்கும். கடந்த மூன்று ஆண்டுகளாக விவசாயிகளை பற்றிய பிரக்ஞையே கிடையாது. அவனுக்கு தண்ணி சேமித்து வைக்கிறதுக்கு எந்த தடுப்பணையும் கட்டலை. மணலை அள்ளி அள்ளி விற்பீங்களா? இதை விட மோசமான தமிழ் இன துரோக அரசாங்கம் வேற உண்டா? யோசிச்சு பாருங்க. H ராஜா சொல்றது தைக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனா பொய்யா இருக்கா? ஒரு காலத்திலையும் பொய் பேச. ஆகவே நண்பர்களே, இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற இந்த அரசாங்கம் மிக மோசமானது ஒரு அரசு. அதுக்கு அடுத்து ராஜா குளத்தூருக்கு வந்துட்டு கோவிலை பற்றியே பேசாமல் போனேன்னா நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க என்ன?
ஏன்னா நம்மளை விட நம்ம எதிரிகள் அதை கரெக்டாக கணிச்சு வச்சிருக்காங்க. நண்பர்களே, யாராவது ஒரு தனி மனிதன் மீது ஒரு துறையை சார்ந்த நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் அலுவலர்கள் வழக்கு போட்டிருக்கான்னா அது இந்த அறநிலைத்துறை ஹெச் ராஜா மேலே போட்டிருக்கிறது தான். சரிதானே? இருபத்தி ஏழு எஃப்ஐஆர் இருக்கு. நான் அந்த செக்ஷன் எல்லாம் பார்த்தேன். இங்கே வழக்கறிஞர் திரு பால் கனகராஜன் அவரும் இருக்கார். எதுலேயும் தூக்கு தண்டனைன்னு இல்லை. அதனால ராஜாவை என்ன பண்ண முடியாது? தூக்கில் போட முடியாது. ஏய், ஜெயிலில் இருந்தாலும் கோவிலுக்காக ராஜா பேசுவான்டா. ஜெயிலில் இருந்தாலும் பேசுவான். ஏன்? நீ தூக்கு தண்டனை கொடுக்க முடியாதுல்ல. அதனால இந்த அல்லோலியா பாபாவுக்கு சொல்றேன்னா, அவர் சொல்றாரு, நேத்திக்கு கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்களில் கோவில் நிலத்திலே எடுக்கப்பட்ட கற்கள் கிரானைட் நூற்று தொண்ணூற்றி எட்டு கோடி எடுத்தான், நாங்கள் கபக்குன்னு பிடிச்சிட்டோம் அப்படிங்கிற. நீங்கள் பிடிச்சிங்களா? அந்த வழக்கு ஒருத்தர் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் கோர்ட்டுக்கு போறார். நீதிமன்றம் விசாரணை செய்கிறது. ரெண்டு கோவில் நிலத்தில் மாத்திர நண்பர்களே, மொத்தம் தமிழ்நாட்டில் அறநிலைத்துறையில் நாற்பதாயிரம் கோவில்கள் இருக்கு. ரெண்டு கோவில் நிலத்தில் மட்டும் கிரானைட் திருடி வித்திருக்கிறது நூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி. எப்படி? அதான் முக்கியம். அங்க இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள், அறநிலைத்துறை அதிகாரிகள் அவங்க சொல்றாங்க, எங்களால் அவங்க கிரானைட் எடுக்கிற இடத்துக்கு போக முடியல. இது ராஜாவோட ஸ்டேட்மெண்டா? இல்ல. நீதிமன்றத்தில் அந்த டிஐஜியை நீங்க வந்து கோர்ட்டுக்கு வந்து பதில் சொல்லணும். என்ன பண்ணிட்டு இருந்தது போலீஸ்? ஏன் அறநிலைத்துறை அதிகாரிகள் போலீஸ் கிட்ட போலியா? அவங்க சொல்றாங்க, நாங்க போனோம், போலீஸ் வரல. அப்புறம் போலீஸை கேட்டா எங்களுக்கு பயமா இருந்தது போகல. அப்படின்னா அந்த கிரானைட் திருடர்கள் இந்த ஆட்சிக்கு நெருக்கமானவர்களா இல்லையா? இல்லை இந்த ஆட்சியாளர்களா? நேச்சுரலா டவுட் வருது இல்ல. ஏன் போகல? அவ்வளவு பவர்ஃபுல் தீவ்ஸ். டிஐஜி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். இப்ப இதை கண்டுபிடிச்ச உடனே இப்ப சேகர் பாபு அல்லுலியா பாபு அவர் சொல்றாரு, நாங்கள் கோவில் நிலங்களிலே கொள்ளையடிப்பதை அனுமதிக்க மாட்டோம்னு. நீ அவன் கொள்ளையடிக்கிறது இறங்குறதையே பிடிச்சிருக்கணும்ல.
கிரானைட் எடுக்கிறான்னு சொன்னால் இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? அறநிலைத்துறை எதுக்கு இருக்கு? எத்தனை ஜேசிஸ், எத்தனை டிசி, எத்தனை ஏசி, எத்தனை E O first rank, second rank, third rank. அட பாவிகளா நண்பர்களே, இந்த ஹிந்து கோவில நடக்கிற கொள்ளை மாத்திரம் வேற மதத்துக்கு எதிராக நடக்குமானால் அவர்கள் கொந்தளித்து வீதிக்கு வந்திருப்பார்கள். நீங்கள் சமீபத்தில் மேட்டுப்பாளையத்தில் வனபத்ரகாளியம்மன் கோவில், அந்த மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவிலில் அர்ச்சகர் தட்டு காசை எடுத்துட்டார்னு. Kindly follow me. அவர் வேற பணம் எடுக்கல, அவர் எடுத்தது தட்டு காசு. அதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. நீங்கள், நான் எப்போவுமே பாப்புலர் உதாரணங்கள் சொல்லுவேன். மதுராந்தகம் ஏரிகாத்த ராமர் கோயில் இருக்கு. அந்த கோவிலுடைய அர்ச்சகர் பட்டாச்சாரியாரோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பார்த்துருக்கேன் நான். அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் தங்களுக்கு சம்பளம் இல்லை அப்படின்னு போட்டு. தங்களுக்கு சம்பளம் இல்லைன்னா என்ன அர்த்தங்க? அப்ப அவருக்கு தட்டு காசு அவரோட உரிமை. நீங்க இன்னும் சொல்ல போனா உண்டியல் பணத்துல அர்ச்சகருக்கு உரிமை இருக்கு, ஆனா கொடுக்கறாங்களா? திருடி எடுத்துன்னு போறாங்கிறார். மக்களோட கருத்தை பிரசாத் ரிஃப்ளெக்ட் பண்றார். அதே மாதிரிதான் மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவில் அர்ச்சகர்களுக்கு சம்பளம் இல்லை. நான் கேட்கிறேன், அறநிலைத்துறை மந்திரி சம்பளம் வாங்காம வேலை பார்க்க தயாரா? அறநிலைத்துறையினுடைய கமிஷனர் சம்பளம் இல்லாம வேலை பார்க்கணும்னு ஆர்டர் போடு, கமிஷனர் பார்க்கறாரான்னு பார்க்கிறேன்னா, joint commissioner, deputy commissioner, assistant commissioner, ஈஓக்கள். நண்பர்களே, ஒரு ஜேசிக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா மாசம்? மோர் தேன் டூ லேக்ஸ். இந்த அதிகாரிகளுக்கு சம்பளம் அவ்வளவு கொடுத்தும் நம்ம கோவில் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுகிறது. அமைச்சர் சட்டமன்றத்தில் கொள்கை விளக்க குறிப்பில் சொல்றார், தமிழகத்தில் இருக்கின்ற அறநிலைத்துறை கோவில்களுடைய நிலங்கள் நஞ்சை புஞ்சை மானாவாரி எவ்வளவு தெரியுமா? நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஓரு ஏக்கர். பட்டியல் கொடுன்னு கேட்குறேன், கொடுங்க.
நான் கேட்கறது மட்டும் இல்லை, ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சுவோமோட்டோ ஜட்ஜ்மெண்ட்டில் ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்களும் ஜஸ்டிஸ் ஆதிகேசவலு அவர்களும் இந்த அறநிலைத்துறைக்கும் ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் எழுபத்தி ஐந்து டைரக்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த எழுபத்தஞ்சில் ஒன்று ஆறு வாரத்திற்குள் தமிழகத்தில் இருக்கின்ற கோவில்களின் நிலங்கள், கோவில்கிட்டயே என்ன இருக்குது, கோவில் குத்தகைக்கு கொடுத்து வாடகைக்கு கொடுத்தது எவ்வளவு, ஆக்கிரமிப்பில் இருப்பது எவ்வளவு, பட்டியல் கொடுக்கணும்னு. இது கொடுக்கறதுல என்னங்க சேகர் பாபுவுக்கு நோக்காடு? ரிவ்யூ போட்டிருக்காங்க. ரிவ்யூ எதுக்கு? உங்ககிட்ட இருக்குன்னு நீ சட்டமன்றத்தில் பேசியிருக்க. பிஜேபி கையில் இருபத்தஞ்சு மெம்பர் இல்லை சட்டமன்றத்தில். அதுக்கு தான் சொல்றேன், இருபத்தாறுல அந்த மாதிரிலாம் வச்சிடாதீங்க. இருபத்தஞ்சு பேர் இருந்தா இத்தனை நேரம் சேகர் பாபுவை உரிமை மீறல் பிரச்சனைக்கு கைது பண்ணியிருக்கலாம். Yes misled the house. நான் அஞ்சு வருஷம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன். ஒரு சட்டமன்றத்தில் ஒரு அமைச்சர் எஸ் லைடு, அதுக்கு ஏன் நீங்க இன்னி வரைக்கும் கோர்ட்டு கேட்டதுக்கு பதில் சொல்லலை? நண்பர்களே, அமைச்சராக இருப்பவர்கள் சட்டத்தை காப்பாத்துறவராக இருக்கணும், சட்டத்தை மீறுறவராக இருக்கலாமா? சதீஷ்னு ஒரு பையன், எனக்கு தெரியாது அந்த சதீஷுக்கும் இவர் இல்லை, அந்த சதீஷுக்கும் சேகர் பாபுவுக்கு என்ன சம்பந்தம்? அவர் ஏன் சேகர் பாபு அறுபது நாள் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இல்லீகல் கன்ஃபைன்மெண்ட்ல திருவள்ளூர்ல வச்சிருந்தார்? தெரியலையே. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பகிரங்கமா சொல்றேன், அந்த சதீஷ ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் போட்டு வெளியில கொண்டு வந்ததே சாட்சாத் இந்த ஹெச் ராஜா தான். அறுபது நாட்களுக்கு மேலாக திருவள்ளூர்ல ஒரு ரூம்ல வச்சு, அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த சதீஷ் அவர் அறுபது நாள் எங்கிட்ட பேசினதுக்கு வாட்ஸ்அப் ரெக்கார்டு இருக்கு. ஒரு நாள் அவர் எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி அழறார், என்ன எங்கள் அப்பாவையும் என் சகோதரியையும் காவல்துறை மிரட்டுகிறது, அதனால எங்கள் அப்பாவுக்கும் சகோதரிக்கும் உயிருக்கு ஆபத்து இருக்குமோன்னு எனக்கு பயமாக இருக்கு, அதனால என்னை எப்படி அது வெளியில் கொண்டு வரணுமே அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், உங்கள் அப்பாவோ அக்காவோ யாரோ ஒருத்தர் உறவினர் ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷனில் நான் சொல்கிறேன் வக்கீல் அங்கே போய் கையெழுத்து போடுவாரா அப்படின்னு கேட்டேன். போடுவார். அப்படி போட்டு தான் சதீஷ் வெளில வந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு பெங்களூரில் கல்யாணம் நடந்தது. அதுக்கும் வீடியோவில் ஆசீர்வாதம் பண்ணினேன்.
அதுக்கப்புறம் அவர் குழந்தைக்கு இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தப்ப கைது செய்யப்பட்டார். இதெல்லாம் நடந்தது நமக்கு தெரியும். அமைச்சர்கள் பொய் சொல்றவரா, சட்டவிரோதமாக செயல்படுறவரா இருக்காங்க. இந்த தொகுதிக்கு அடிக்கடி வந்துட்டு போறார் முதல்வரோட. முதல்வரோட நீங்க பார்த்தீங்கன்னா சேகர் பாபு தானே பார்க்க முடியும். நம்ம சேகர் பாபு இல்லாமல் முதலமைச்சரை பார்க்க முடியாது நாம. ஆகவே அந்த அளவிற்கு சட்டவிரோதமாக செயல்படுகிறவர்களின் ஒட்டுமொத்த கூடாரமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இதுக்கு எதிராக, ஏன்னா என்னை எவ்வளவு தூரம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். நானூறுக்கு மேற்பட்ட அறநிலைத்துறை அதிகாரிகள் இருபத்தேழு இடத்துல எனக்கு எதிராக பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒத்தராவது என் பேச்சை கேட்டானா? இல்லை. யாருமே நான் ஹெச் ராஜா பேசுகிற பேச்சை கேட்டேன் அவர் இப்படி பேசிட்டார் எங்களை அப்படின்னு சொல்லியிருக்கானா? இல்லை. இன்ன பத்திரிகையில் வந்தது அப்படின்னு ஒரே மாதிரியா ஒருத்தர் டிக்டேட் பண்ண நானூற்றி சொச்சம் பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கான். நீங்க பண்ணுங்க, they are paying for my blood. அறநிலைத்துறை அதிகாரிகள் ராஜாவோட ரத்தம் குடிக்கிறதுக்காக இருக்காங்கிறத நான் சொல்றதுக்கு எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. I am least bothered. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எங்கள் அம்மா என்னை பெத்தப்ப இது சட்டமன்ற உறுப்பினர் ஆகும்னு நினச்சாங்களா? இல்லை. இது பிஜேபியில் ஆல் இண்டியா செக்ரட்டரி ஆகும்னு நினச்சாங்களா? நினைக்கல. இது ஆடிட்டருக்கு படிக்கும் நினச்சாங்களா? இல்லை. இது வக்கீலுக்கு படிக்கும் நினச்சாங்களா? இல்லை. ஆனால் என்ன அவங்க நினச்சிருப்பாங்க, இன்னைக்கு பிறந்தது ஒரு நாள் ஊருக்கு போயிடும். So death is only certain event ஒரு ஒரு மனிதனுக்கும். அதை தெரிஞ்சு தான் நான் இங்கே பப்ளிக் லைஃப்பில் இருக்கேன். என்னோட ஏழு வயசில் ஆர்எஸ்எஸ்ஸில் சேர்ந்தவன் நான். அறுபது ஆண்டுகளாக ஒரே கொள்கையில். இந்த காங்கிரஸில் ஒருத்தர் இருக்கார், அஞ்சு கட்சி அம்மாவாசை, யார்? கே செல்வமா? அந்த ஆள் சொல்கிறான், ஒரு நாள் நான் ஓடி போயிடுவேனா? ஏய், உன்ன மாதிரி ஓடுகாலி அரசியல்வாதி நான் இல்லடா, என்ன பேசுற? அறுபத்தி நாலு என் தகப்பனாரை ஒட்டி ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்ததுலேருந்து வேற எந்த ஒரு சித்தாந்தத்துக்கும் போனவன் இல்லை ராஜா. அப்படி இருக்கிறத என்ன பேசுறதுக்கு அந்த கே செல்வமா ஆடிட்டர் பெருந்தொகை, செல்வ பெருந்தொகை என்ன நிறைய இருக்கு, அது இல்லை என்கிட்ட. என்ன ஆடிட்டர் பாண்டியன் கொலை கேஸில் நீர் குற்றஞ்சாட்டப்பட்டீரா இல்லையா? அது எப்படி முடித்து வைக்கப்பட்டது தெரியும், ஹோல் பப்ளிக் நோஸ். நீங்கள் நிரபராதின்னு முடிச்சு வைக்கல கேஸ். காவல்துறையே கேஸை நாங்கள் உன் மேலே இருக்கிறத வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்னதுனால என்கிட்ட வச்சுருக்கேன் நான் auditor Pandian murder case details இருக்குது. செல்வம் கே செல்வம் அவர் வந்து சிபிஐக்கு வேணும்னு, ஏன்னா அவங்க ஆட்சி இருந்த நேரம் சிபிஐக்கு வேணும்னு கேஸ் போட்டப்ப தமிழ்நாடு போலீஸே வேண்டாம், சிபிஐலாம் வேண்டாம், நாங்களே கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம் உங்களுக்கு எதிரான்னு சொன்னதுனால. அது தவிர அவருக்கு மேலே நிறைய ஹிஸ்ட்ரி ஷீட்டட் ரவுடி அதெல்லாம் இருக்குது கேஸ். என் மேலே இருக்கிறது நீங்கள் போட்ட கேஸ் தாண்டா. நீங்கள் பாருங்கள், அறநிலைத்துறையில் நடக்கிற ஊழலை பற்றி பேசுகிறாங்கிறதுக்காக ஒருத்தனை அவனுடைய குரல் வலை நெரிக்க வேண்டும்னு ஒரு டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக நானூறு பேர் ஐநூறு பேர் வருவான்னா இந்த அக்கிரமம் வேறு எங்கேயும் நடக்காது, யாருக்கு எதிராகவும் நடக்காது. But I am least bothered. அதனால் நண்பர்களே, சட்டவிரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஹிந்து விரோத அரசாங்கம் தூக்கி எறியப்பட வேண்டும். ஏன்னா நம்ம நண்பர் பால் கனகராஜ் இருக்கார், என்னோட சிறந்த நண்பர், என்னோட வழக்கறிஞர்னே சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. ஆனால் இந்த நாடு மதசார்பற்ற நாடா எப்படி ஆகாயத்திலிருந்து கீழே விழுகின்ற மழை நீர் கடலை சென்று அடையுமோ அது போல நீ எந்த ஆண்டவனை வணங்கினாலும் சர்வதேவ நமஸ்காரகா கேசவம் பிரதிகச்சதி, அது அந்த நாராயணனை போய் அடையும் அப்படின்னு. அதனால வழிபாட்டால் இருக்கின்ற வேறுபாட்டை வேறுபாடாக கருதாத மனிதாபிமானம் இருக்கின்ற மதத்தின் காரணமாகவே இந்த நாடு செக்குலராக இருக்கு. அதனால உங்க திராவிடியன் ஸ்டாக்குனால இல்லை, இல்லை சட்டத்தால் இல்லை இருக்கிறது. காரணம் என்ன? Because of our basic belief, culture. அதனால் எனவே அந்த கல்ச்சர் தமிழ்நாட்டில் வரணும். எம்பெருமான் ராமன் படத்துக்கு செருப்பு மாலை போட்டவன், விநாயகர் சிலைகளை வீதியெல்லாம் உடைத்த நச்சு கூட்டம் ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். என்னைக்கு ஒருத்தனுக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லையோ அவன் நேர்மையானவனா இருக்க மாட்டாங்கிறத ஸ்டாலின் அரசாங்கம் நிரூபித்து வருகின்ற காரணத்தால் இருபத்தி ஆறிலே ஒன்றும் கஷ்டம் இல்லை. நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இந்த எவ்வளோ ஓட்டு கிடச்சிருக்கு? பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஓட்டு. ஒரு ஒரு ஓட்டு போட்டவரும் இன்னும் ஒரு ஆள் கூட்டிகிட்டு வந்தால் நம்ம ஆட்சிக்கு வந்துடுவோமா இல்லையா? முப்பத்தேழு பர்சன்ட் ஓட்டு வந்தால் ஆட்சி உண்டா இல்லையா? உண்டு. அதனால தைரியமாக வேலை பார்ப்போம். இந்த ஒரு தரம் உங்களுக்கு எம்பி கிடச்சிருக்காங்கிறான், ஸோ what?
நாம் இப்போ உழைக்க வேண்டியது எதுக்காக? இன்னும் ஒரு ஓட்டு, இன்னும் ஒரு ஓட்டு. நமக்கு ஓட்டு போட்ட அத்தனை பேர்த்தையும் கேட்டால் இருபத்தி ஆறில் பிஜேபி சர்க்கார் தான். ஆகவே வாருங்கள், இணைந்து செயல்பட்டு தமிழகத்திலே தர்மத்தின் ஆட்சியினை ஏற்படுத்துவோம் என்று கூறி வார்த்தைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.